Hi guys, நான் உங்கள் german thambi. இன்னொரு கோயம்புத்தூர் வீடியோவில் சந்திக்கிறோம். பாருங்க, நம்ம பசங்க எல்லாருமே இருக்காங்க.
என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
வந்து இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
Lakshmi mill Lakshmi mill Lakshmi mill shopping mall பாருங்க. ஸ்டார்பக்ஸ் இருக்கு. I love Coimbatore. யாரும் படிச்சிருக்காங்க, நான் பார்க்கவே இல்லை. ஸோ இங்கே நிறைய நிறைய குட்டி குட்டி கடைகள் இருக்குல்ல இங்கே.
இங்கே வந்துட்டு குட்டி குட்டி கடைங்க மீன்ஸ் ஸ்டார்பக்ஸ் இருக்கு, அப்புறம் அடிடாஸ், லெவிஸ், ராம்ராஜ், அப்புறமா
ஆ ஆ ராம்ராஜ் ராம்ராஜ்னா அந்த வேட்டி வேட்டி சட்டை,
அப்புறம் வெஸ்ட் சைடு இருக்கு.
ஓகே,
அப்புறம் ஜூடியோ இருக்கு,
ஹைப்பர் மார்க்கெட் இருக்கு,
லூலு, குரோமோ. சரி வாங்க, எல்லாத்தையும் சுற்றி பார்த்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதோட நம்ம ஒரு ஃபேமஸான பிரியாணி கடைக்கு இன்னைக்கு நைட் நம்ம போகணும்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஸோ அதையும் இந்த வீடியோலேயே போட்டுறேன். நான் முதல்ல இந்த ஏரியாவை கவர் பண்ணலாம் வாங்க. ஏன் ஏன் இங்கே நல்லா இருக்குது, நல்ல க்ளீனாகவும் வச்சுருக்காங்க இந்த ஏரியாவை. ஈபிஸ் ஹோட்டல் தான் இருக்குது. அங்கே தான் நம்ம இனிஷியலில் நான் சஜஸ்ட் பண்ண ஹோட்டல், அவருக்கு பிடிக்கல.
ப்ரோ அவரை கேட்போம், ஈபிஸ் ஹோட்டல் எப்படி?
இது எங்கே இப்போ சென்னையில் இருக்கிறதுல எங்கே இருக்குது?
இங்கே இங்கே என்ன இந்த கோயம்புத்தூரில் இருக்கிறது அங்கே.
இதுவும் அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாமோ அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஓயோ இல்லை, இது எப்படி சொல்றது? ஓயோ
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
ஸோ இந்த mall ஒரு பெரிய ஹைப்பர் மார்க்கெட்டுங்க. எல்லாமே இருக்குது, எல்லா ஐட்டங்களும் ஒரே இடத்துல வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஹைப்பர் மார்க்கெட். ஸோ சாப்பாட்டுல இருந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும்
பாருங்க, லூலு ஹைப்பர் மார்க்கெட். ஆ என்ன
உண்மையிலேயே அந்த நம்ம ஜெர்மன்ல இருக்கிற ஐடி எல்லாம் அவங்க தான் இதை கண்டுபிடிச்சாங்க.
ஆ ம்
பாருங்க, இந்த சூப்பர் மார்க்கெட் ஸ்கீம் எந்த அளவுக்கு ஃபேம் ஆயிருக்குன்னு. எல்லாம் இருக்கு, எங்க பாரு,
எல்லாம் இருக்கு. எத்தனை ப்ரைஸை பார்ப்போமா? கோகேட்டு two hundred thirteen two hundred thirteen நாம் almost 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 same price தான். ம் சுத்து சுத்து பால் இருக்கு. இப்போ போடுறா பால்,
இப்போ போடுறா பால்,
இப்போ போடுறா பால்.
ஆனா பால் இல்லையே இந்த பால்.
Hey Alexa, hey Alexa, play the Aaluma Doluma.
யாரா இவனுங்க?
எல்லாமே வச்சிருக்காங்க guys, எல்லாமே இருக்கு. ஆ ரோலெக்ஸ் மாதிரி கொண்டு போ.
ரோலெக்ஸ்
என்ன போடுவோம்?
உனக்கு என்ன தோணுதோ பாடு.
ஓகே,
அடுத்தது அடுத்தது
இப்போ வரும்.
எவ்வளவு நல்லா ஆடணுங்கிறது முக்கியம் இல்ல, எப்ப நிறுத்தணுங்கிறது முக்கியம்.
Cadbury, Dairy Milk,
Chhota Bheem.
Chhota Bheem. ஆ, எங்க இப்ப சீசனா? இப்ப இருந்து மாம்பழ சீசன் மாம் இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன மனன்னு பார்த்தே நல்லா இருக்கா?
சிந்தூரா.
செந்தூரா. அல்வா அல்வா களிக்கட்ட அல்வா. ஆனா களிக்கட்ட அல்வா.
களிக்கட்ட அல்வா எனக்கு என்ன
கேரளாலே இருக்கும்.
அப்படியா? அங்க இப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம்.
நீங்க வரீங்க தானே ப்ரோ கேரளா?
இங்கே திராட்சையை பாருங்க, கிரேப்ஸ், அந்த நீல நீளமா இருக்கு.
இப்படி இருக்கு
இது கொட்டை இருக்காது.
கொட்டை
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
கொட்டை இருக்காது.
விதை விதை.
ஆ ம் ம் நல்லா இருக்குடா. அந்த கிரேப்ஸ் ட்ரை பண்ணு. கொட்டை இல்லை, கொட்டை இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
வேற மாதிரி
அந்த மாமி வருமா, அந்த மாதிரி வருமா? அது
நான் சாப்பிட்ருக்கேன். நான்
அப்படியா? வெரி குட், ரொம்ப நல்லா இருக்கும்.
இங்க வெண்டைக்காய் இருக்கு. Ladies finger.
Ladies என்ன இப்போ சுண்டக்காக்கு ஜென்ட்ஸ் ஃபிங்கர்.
யா யா
இந்த இருக்கு நான்வெஜ்.
அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க தாண்டி வந்தான்னு சொன்னேன்.
ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, கேஎஃப்சி ஸ்டைலில் பிரியாணி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் இங்கே நம்ம ஊரில் கவுஃப்லாண்ட் ஆல்டி அந்த மாதிரி இருக்கல இந்த சூப்பர் மார்க்கெட், அதில் இது வச்சு விற்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அங்கே இருந்துச்சுன்னா நாம் ஒவ்வொரு தடவை இதுக்காகவே வந்து ஷாப்பிங் பண்ணி நின்று சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் போவோம். இங்கே பாருங்க, கறி எல்லாத்தையும் எப்படி ரெடிமேடாக வச்சுக்கிறாங்க.
அங்கே இல்லை, இங்கே பாருங்க.
நீங்க எங்க போறீங்க?
அங்க இருக்கா? இது என்னது?
மட்டன் ஹெட்டு.
ஹெட்டு, இது வந்து டங்கு.
மட்டன் டங்கு, spicy mutton heart, mutton kidney.
நாக்கு,
Brain அங்க இருக்கு. பெஸ்ட்.
இவங்க மட்டன்ல என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வெளியில தனியாக எடுத்துருக்காங்க. இந்த பாயா அது இது
இங்க பாருங்க எப்படி இருக்கு. சுவரொட்டி.
ஷூரிட்டியா?
செவரொட்டி அது மோஸ்ட் டிமாண்ட்.
தம்பி அங்க பாரு.
எதுக்கு இவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்காங்க? கறி
எல்லாம் இதை வாங்குறதுக்கு தான் நிக்கிறாங்க.
என்னடா ஏ
ப்ளூ இருக்கு, இல்ல ரெட் இருக்கு.
இது வளர்க்குற மீன்கள்.
எஸ் எஸ் இதுல பாருங்க, கோல்டு இங்க பாருங்க.
கோல்டன் மீன். எவ்வளோ ஒரு மீன்?
டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி.
டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு மீன்.
ம். இங்க பாருங்க,
நல்ல ஷைனிங்காக இருக்கு.
இது இது பாருங்க.
யா அதான் நல்லா அழகா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
தொக்கு, அச்சோவி தொக்கு,
தொக்கு,
அச்சோவி
அந்த குட்டி குட்டி மீன். என்ன மீன்? என்ன மீன்?
நெத்தலி மீன்.
நெத்தலி மீன். ஆ, நெத்தலி மீன்.
இது சீரா
fish pickle, chicken pickle.
chicken Green.
அந்த வாசனை எங்க தூக்குதுல்ல?
ஊருவா
ஊருங்க, அந்த வாசனையை தூக்குது guys.
ஆப்போசிட்ல
இல்ல, நாளைக்கு அங்க ஹோட்டல்ல பிரேக்ஃபாஸ்ட் தருவாங்க.
ஓகே, ஆமால.
அதில் தான் நம்ம
அந்த அவங்க கிட்ட ஒரே ஒரு ஜாம் மட்டும் இருக்கு, ஃப்ரூட் ஜாம். நாங்கள் நாளைக்கு போய் கிவி அப்புறம்
மேங்கோ மேங்கோ ஜாம்
ரெண்டையும் ட்ரை பண்ணி பிரெட்ல சாப்பிட போறோம்.
மேலே மேலே இந்த ஜாம், கீழே இந்த ஜாம், நடுவில் பிரெட்டு எம்டி விட்டுருங்க. இந்தியா வந்திருக்கீங்களே.
பெரிய சித்தி வச்ச தக்காளி சட்னி சிவப்பு கலரு, சின்ன சித்தி வச்ச புதினா சட்னி பச்சை கலரு, சித்தப்பா மனசு போலவே சட்டை வெள்ளை கலரு.
செம்ம டைமிங்கா. ஓகே காய்ஸ், நம்ம பிரியாணி இன்னொரு வீடியோல பார்த்துப்போம்.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
ஆல்ரெடி லெங்க்தி ஆயிருச்சு.
நாங்க இன்னைக்கு ஷாப்பிங் ஷாப்பிங் போயிட்டோம்.
ஷாப்பிங் போய் சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
பார்த்துருப்பீங்க.
ம் ஸோ பெருசா இருக்குங்க கடை. ஸோ பிரியாணி கடை இன்னைக்கு நைட் இன்னும் இருக்குது.
இப்போ அடுத்த அடுத்த ஸ்டாப் ஒன்று இருக்கு.
அதான் அந்த பிரியாணி கடை.
இல்ல, படம் பார்க்க போறோம்.
அது நான் வீடியோ எடுத்தேன்னா நம்மள ஜெயிலுக்குள்ள தான் போட்டுருவாங்க.
புடிங்க சார் அவனை, புடிங்க சார்.
போடுற இல்ல, அதுக்கப்புறம் பிரியாணி சாப்பிடும்போது வீடியோ எடுத்து அதை தனி வீடியோவா போட்டுடலாம்.
ம் ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஓகே பாபா, டேக் கேர். அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே,
மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க.